உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ராகுவும் கேதுவும் வக்ர நிலை அடையிறது உண்டா சார்? அதை அடையிறது எப்படி இருக்கும்? என்ன மாதிரியான சூழ்நிலை நம்ம அடையும்?
எல்லா விதமான தோஷங்களும் எவரால் உருவாக்கப்படுகிறது என்றால் இந்த ராகு கேது என்ற பாம்பு கிரகங்களால் மட்டும்தான்.
துரோகம் அப்படிங்கிற விஷயத்த வந்து சந்திச்சிருப்பாங்க. அதுல இருந்து மீள்றதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
சனி புதன் சம்பந்தம் இல்லாதவங்க துரோகத்தை வந்து சந்திக்கவே மாட்டாங்க. சனிங்கிறது வந்து மந்த கிரகம், புதன்கிறது வந்து புத்தி கிரகம்.
ராகு வந்து ஒரு இடத்துல உட்காரும் போது அந்த ராசிக்காரனை ஆசையில தூண்டி விட்டு சட்ட சிக்கல்களுக்கு உண்டாக்கி அவமானத்தை ஏற்படுத்தி எல்லா விதமான சங்கடத்தையும் கொடுத்துருவான். தொடர்ந்து துர்க்கை வழிபாடு, தொடர்ந்து விநாயகர் வழிபாடு, அதற்கு மேலாக ஒரு முறையேனும் காளகஸ்தி.
இதுக்கு ஒரே ஒரு பரிகாரம், சனினா கருப்பு, புதன்னா பெருமாள், கிருஷ்ணர் வழிபாடு.
ராகு கேதுக்கள் மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு, ஒரு ஜாதகருக்கு அதிகபட்சமான கெடு பலன்களை வழங்கிடக்கூடியவர்கள். இவர்களிடம் இருந்து தப்பிக்க வேண்டும் என்றால்
ஜாதகத்தை பாக்குறாங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்துல வந்து லக்னம், திசை, அதுக்கப்புறம் வந்துட்டு ராசி அப்படிங்கிறது இதை மட்டும் பார்த்தா போதுமா? வேற என்னென்னலாம் பார்க்கணும்?
இந்த ஜாதகத்துல ஏதேனும் தோஷம் இருக்கா? நம்ம முதல்ல சொல்லியிருக்கேன் திரும்ப திரும்ப, தோஷம் இல்லாமல் ஒரு ஜாதகம் இருக்கவே இருக்காது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். ஆதன் ஆன்மீகத்துல தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் பல பதிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல இன்னைக்கு நம்மிடையே நம்ம ஸ்டூடியோல வந்து இணைஞ்சிருக்காங்க ஜோதிட வித்தகர் பரணிதரன் மற்றும் பிரசன்ன ஜோதிடர் ஆனந்தி அவர்கள். முதல்ல அவங்கள welcome பண்ணிடலாம். வணக்கம். வணக்கம்.
வணக்கம்
சார். இப்ப ஜாதகம்னு எடுத்துட்டோம்னா வந்து அசுப கிரகங்கள் சுப கிரகங்கள்னு இருக்காங்க. இதுல அதிகமா வந்து பயப்படுறது எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சனி, அதுக்கப்புறம் ராகு கேது, இந்த மாதிரியான அசுப கிரகங்களுக்கு ரொம்ப பயப்படுறாங்க. ராகுவும் கேதுவும் வக்ர நிலை அடையிறது உண்டா சார்? அதை அடையிறது எப்படி இருக்கும்? என்ன மாதிரியான சூழ்நிலை நம்ம அடையும்?
ஒரு விஷயத்தை எல்லாருக்குமே தெளிவா சொல்லியாகணும். இப்போ ஒரு பெரிய பயம் சனி மேல ஏன் இருக்குன்னா, இரண்டரை ஆண்டு காலம் ஒரு ராசி சஞ்சரிக்கிறார். இப்போ இரண்டரை ஆண்டு காலமும் ஒரே விதமான பலன்களை வழங்குவார் அப்படின்னு நினைப்பு இருக்கு. அப்போ கெடுதலாக இருந்தாலும் அதிகபட்சமான கெடுதலை வழங்குவார், நன்மையாக இருந்தாலும் அதிகபட்ச நன்மை வழங்குவார். இங்கு ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. இந்த இரண்டரை ஆண்டு காலத்துல பார்த்தீங்கன்னா மூணு முறை ஒரு வக்கிரமாவார், மூணு முறை அஸ்தமனமாவார். கிட்டத்தட்ட ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுப்பார் சனி பகவான். அந்த ஜாதகருக்கு ஒரு மாற்றத்தை, ரிலாக்ஸேஷன் ஒன்று விடுவித்துக் கொள்வதற்கு, உன்னை புனரமைத்துக் கொள்வதற்கு வழிகாட்டுவார். அவருக்கு வந்து வக்கிர காலம் இருக்கு, அஸ்தமன காலம் இருக்கு, அவருடைய பார்வைகள் எல்லாமே இருக்கு. இதுல ஒரு அழுத்தமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்தான், கிரகங்களில் மிக அதிகபட்சமான கெடுபலன்களை வழங்குபவர்கள் ராகு கேது மட்டும்தான். எப்படிங்க? எல்லா விதமான தோஷங்களும் எவரால் உருவாக்கப்படுகிறது என்றால் இந்த ராகு கேது என்ற பாம்பு கிரகங்களால் மட்டும்தான்.
ம்.
குறிப்பா சொல்ல போனா இவர்கள் எந்த இடத்தில் சஞ்சரிக்கின்றார்களோ அந்த இடத்தில் ஒன்னரை ஆண்டு காலமும் நேர்கதியில் சஞ்சரிப்பார்கள்.
ம்.
இவங்க அஸ்தமனமும் கிடையாது, வக்கிரமும் கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்ப யாருக்கு ரொம்ப அதிகபட்சம் பயப்படணும்? இப்போ ராகு வந்து ஒரு இடத்துல உட்காரும் போது அந்த ராசிக்காரனை ஆசையில தூண்டி விட்டு சட்ட சிக்கல்களுக்கு உண்டாக்கி அவமானத்தை ஏற்படுத்தி எல்லா விதமான சங்கடத்தையும் கொடுத்துருவான். கேது ஒரு ராசிக்குள்ள உட்காரும் போது பாத்தீங்கன்னா அவர் குடும்பத்திற்குள் குழப்பம், வாயு மனக்குழப்பம், எல்லா விதமான குழப்பங்களை உண்டாக்குவார். இப்படி இந்த ராகு கேதுக்கள் மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு, ஒரு ஜாதகருக்கு அதிகபட்சமான கெடு பலன்களை வழங்கிடக்கூடியவர்கள். இவர்களுக்கு வக்கிரமும் கிடையாது, அஸ்தமும் கிடையாது. அதே நேரத்தில் இவர்களிடமிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் முடிந்தவரையில் நாம் ஒழுக்கமாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். தொடர்ந்து துர்க்கை வழிபாடு, தொடர்ந்து விநாயகர் வழிபாடு, அதற்கு மேலாக ஒரு முறையேனும் காளகஸ்திக்கு வாழ்க்கையில் முடிந்த வரையில் ஒழுக்கமாக, நேர்மையாக, கட்டுப்பாடாக இருக்க வேண்டும்.
ம். ம்.
எந்த விதமான ஆசைகளுக்காவது இவர்கள் இடம் கொடுத்தால் அதுவே இவர்களுக்கு எதிர்மறையான சங்கடமான பலன்களை ஏற்படுத்திவிடும்.
இப்போ கோச்சாரம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ உலகத்துல வந்துட்டு அதிக அளவுல எல்லாருக்கும் இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா மீன ராசியில வந்துட்டு ராகு இருக்காரு மேம். இதனால வந்துட்டு பாதிப்புகள் அப்படிங்கிறது வந்துட்டு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் தான் இருக்கணும். ஏன் அது தமிழகத்துக்கு மட்டும் பாதிப்பு அப்படின்னு சொல்றீங்க மேம்? அதுக்கான காரணம் என்ன?
இந்தியா வந்து தீபகற்பம், முத தமிழ்நாடு தீபகற்பம் தான். தமிழ்நாடை குறிக்கிற கிரகம் வந்து கடகம்.
ம்.
கடகத்துக்கு எட்டுல சனி இருக்கு. சிம்பிள்.
<laughs> அஷ்டமத்து.
அஷ்டம சனி.
ஓகே. அதனால இந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னு சொல்றீங்க. Okay ma'am.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்சி முறையில் கூட கடகத்துக்கு ஒன்பதில் எப்படி, இப்போ கடகத்துக்கு ஒன்பதில் வந்து யார் இருக்காங்க? ராகு இருக்காங்க. இப்போ ஆட்சி முறையில் கூட நிறைய மாறுதல்கள் வரும்.
ம்.
நீங்கள் இந்த நேரத்தில் எல்லாரும் தெளிவாக ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த பார்வை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு. இந்த பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இந்த தேதியில் மழை பெய்யும். ஒரு ஒரு இரண்டு நாட்கள் வித்தியாசப்படுதுங்க.
ம்.
ஆற்காடு பஞ்சாயத்து எழுதியிருக்காங்க, தமிழ்நாட்டில் பிரபலம் மரணம்னு.
ம்.
எப்படி மரணம்? அதுக்கு இரண்டாவது பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் மரணம் அடைகிறார்.
ம்.
அப்போது என்றோ கணிக்கப்பட்ட ஒரு பஞ்சாங்கம். இந்த நேரத்தில் புயல் அடிக்கும், இந்த நேரத்தில் மழை பெய்யும், போக்குவரத்து துண்டிக்கப்படும் சொல்கிறான். அது நடக்குது இல்லை. அப்போ இது வானில் சாஸ்திரம், இந்த அறிவியல் இது வந்து வேலை செய்ய ஆரம்பிக்குது. உங்கள் வானில் சாஸ்திரம் செய்ய முடியாத ஒரு சாதனையை ஓர் ஆண்டிற்கு முன்னால் எழுதப்பட்ட பஞ்சாங்கம் செய்து கொண்டிருக்கிறது.
ம்.
அப்போ கிரகங்கள் அதனுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறது.
நீங்க சொல்றது உண்மைதான் சார். ஏன்னா தமிழகத்துல பாத்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத இறப்புகள் நிறைய பிரபலத்தோட இந்த வருஷம் முழுக்க நடந்திருக்கு சார்.
ஆமா,
இப்போ கோச்சார ரீதியா போனீங்கன்னா வந்துட்டு ஜென்மத்துல வந்து இப்போ கேது பகவான் சஞ்சரிக்கிறாரு அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை வந்து பாதிக்கிறது எந்த காரணத்தால சார் இந்த மாதிரியான பாதிப்பு ஏற்படுது அவங்களுக்கு?
முதல்ல ராசி என்பது மனக்காரகன். சந்திரனை வைத்து தான் ராசி தீர்மானிக்கிறோம்.
ம்.
அங்கே போய் கேது போறாரு. கேது என்பவர் யாருன்னா ஞான மோட்சக்காரகன்.
ம்.
இப்போ காரகத்தை புரிஞ்சுக்கணும். ஞான மோட்சக்காரகன் உனக்கு ஞானத்தை எப்படி கொடுப்பான்னா, கேது உனக்கு சங்கடங்கள் எத்தனை விதமான சங்கடங்கள் வாழ்க்கையில் இருக்கிறதோ அத்தனை விதமான சங்கடங்களையும் உங்களுக்கு கொடுக்கும்போது தான் உங்களுக்கு ஞானமே பிறக்கும்.
ம்.
எதாச்சும் ஒருத்தரை பார்த்துடுவீங்க, பழகிடுவீங்க, பொருளாதார ரீதியாக இழப்பினை உண்டாக்குவீங்க, எல்லாவற்றையும் இழக்கக்கூடிய சூழ்நிலை வரும்.
ம்.
இப்போ இந்த உலகத்தை நீங்கள் ஒரு மனிதர் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவனுக்குரிய படிப்பினைகளை அந்த நபருக்கு கொடுக்கணும்.
ம்.
உன்னுடைய உறவினர்களை பற்றி நீ தெரிஞ்சுக்கோ, நண்பர்களை பற்றி தெரிந்து கொள், இந்த உலகினை பற்றி தெரிந்து கொள். இந்த உலகம் இப்படி தான் இருக்குது.
ம்.
இப்போ நான் நீ கஷ்டப்படும் போது தான் அடுத்தவங்கிட்ட போவீங்க உதவி கேட்டு. அப்போ நீ ரொம்ப பெருசாக நம்பிட்டு இருப்பீங்கள்ல, நீ ஃபோன் பண்ண கூட ஃபோன் எடுக்க மாட்டான்.
ம்.
உங்களுக்காக உயிரே கொடுக்க சொன்ன கூட ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்டான். அந்த நிலைகளை எல்லாம் கேது பகவான் உங்களுக்கு வழங்குவார். இந்த கேது பகவான் இந்த ஞானத்தை உங்களுக்கு வழங்கும் போது தான் அவர் அடுத்த இடத்துக்கு போகின்ற போது வருமானங்கள் உங்களுக்கு அதிகபட்சமாக வர ஆரம்பிக்கும். அப்போ அதை பாதுகாக்கின்ற சக்தி உங்களுக்கு உண்டாகும்.
ம். ம்.
நிறைய விஷயங்கள் என்னன்னா, இந்த ஜென்ம ராசிக்குள் கேது பகவான் சஞ்சரிக்கின்ற போது கிராமத்தில் சொல்லுவாங்க, அவனுக்கு யாரோ சூனியம் வச்சுட்டாங்க, அவனுக்கு யாரோ வைப்பு வச்சுட்டாங்க, அவன் வாழ்க்கையை மாறி போச்சுன்னு.
ம்.
நிச்சயமா அதெல்லாம் கிடையவே கிடையாது என்பதை எப்போ ஜென்ம ராசிக்குள் கேது வருகிறாரோ அது போன்ற நிலையினை உனக்கு கேது பகவான் உண்டாக்குவார்.
ம்.
இருக்கின்ற சங்கடம் இதுவாறு, இதுக்கு மேல சங்கடமே கிடையாது. அவ்வளவு சங்கடத்தை கொடுத்து உனக்கு தெளிவினை உண்டாக்கி எதிர்காலத்திற்குரிய வாழ்க்கை நீ எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு கேது பகவான் வழிகாட்டுவார்.
ம். ம்.
அதனால்தான் ஜென்மராசிக்குள் கேது வருகின்ற போது அத்தனை விதம் சங்கடம் நடக்கும். நீ பொறுத்து கொள்ள வேண்டும், வேறு வழி கிடையாது, எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும்.
சரியா இருக்கணும் சார்.
அனுபவம்.
அனுபவம்.
ஒவ்வொருத்தவங்களும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்துல வந்து அந்த துரோகம் அப்படிங்கிற விஷயத்த வந்து சந்திச்சிருப்பாங்க. அ- அதுல இருந்து மீள்றதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? துரோகம் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு நண்பர் மூலமாவும் வந்திருக்கலாம், சொந்தக்காரர் உறவினர் மூலமாவும் வந்திருக்கலாம். அஹ் இதுக்கான காரணம் என்ன? அந்த அதுல இருந்து மீள்றதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்குங்களா?
துரோகம் அப்படின்னாலே வந்து சனி புதன் சம்பந்தம் தான். சனி புதன் சம்பந்தம் இல்லாதவங்க துரோகத்தை வந்து சந்திக்கவே மாட்டாங்க.
ம்.
சனிங்கிறது வந்து மந்த கிரகம், புதன்கிறது வந்து புத்தி கிரகம். புதன் புத்தி கிரகம் வலிமை பெற்றவங்க சனின்ற மந்த கிரகத்தோட தாக்கம் இருக்கிறவங்கள ஏமாத்துவாங்க.
ம்.
இதுதான் உலகத்துல பொதுவா நடந்துகிட்டு இருக்கிறது. அந்த புதன்ற கிரகம் வந்து வலிமை படைச்சவங்க இந்த ஆஃபர் கொடுத்து விற்பாங்க பாத்தீங்களா, இது வாங்கினா இது ஃப்ரீ, ஒண்ணுக்கு ஒண்ணு இலவசம், ஒரு லட்சம் நீங்க பணம் கட்டினீங்கன்னா மூணு மாசத்துல ரெட்டிப்பா தர்றோம். இதெல்லாம் வந்து புதன். ஏமாறுறவங்க சனின்ற அந்த மந்த கிரகம் வலிமையா இருக்கிறவங்க உம் அப்படின்னு ஏமாந்து போறாங்களே.
நமக்கு ஈஸியா பணம் கிடைக்குது அப்படின்னு
அந்த புதன் சனி சம்பந்தம் இருக்கிறவங்க எல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல துரோகத்தை வந்து அதிகமா சந்திப்பாங்க. இதுக்கு ஒரே ஒரு பரிகாரம், சனினா கருப்பு, புதன்னா பெருமாள் மகாவிஷ்ணு பச்சை, கிருஷ்ணர் வழிபாடு.
பச்சை கலர். ம். ம்.
கிருஷ்ணர் வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வந்து வரணும். குறிப்பா வந்து அஷ்டமி திதியில கிருஷ்ணர் வழிபாடு பண்றவங்களுக்கு இந்த மாதிரி ஏமாத்து வரவே வராது.
ம்.
அவல் பாயாசம் படைச்சு வழிபடணும்.
ஓகே, இது ஒரு பரிகாரமா பண்ணா அதுக்கான நல்ல முன்னேற்றங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு.
கருமை நிற கண்ணன்.
இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து ஜாதகத்தை பாக்குறாங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்துல வந்து லக்னம், அதுக்கப்புறம் திசை, அதுக்கப்புறம் வந்துட்டு ஆஹ் ராசி அப்படிங்கிறது இதை மட்டும் பார்த்தா போதுமா? வேற என்னென்னலாம் பார்க்கணும்?
ஒரு ஜாதகத்தை பார்க்கும் போதுங்க முதல்ல ரெண்டு மூணு விஷயத்தை பார்க்கணும். ஒன்று, பாவகாதிபதி யார், பாதகாதிபதி யார், மாரகாதிபதி யார், அவர்கள் எப்படி இருக்காங்க, இந்த ஜாதகத்துல ஏதேனும் தோஷம் இருக்கா.
ம்.
நான் முதல்ல சொல்லியிருக்கேன் திரும்ப திரும்ப, தோஷம் இல்லாமல் ஒரு ஜாதகம் இருக்கவே இருக்காதுன்னு.
ம்.
இப்போ என்னுடைய பார்வையில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜாதகத்தை கொண்டு வரீங்க, இந்த நேரத்தில் ராசி படி பார்த்தீங்கன்னா கோச்சாரம் ரொம்ப அற்புதமாக இருக்குது.
ம். ம்.
லக்கினம் உங்களுக்கு பலமாக இருக்குது. திசா புத்தி உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மேலோட்டம் பார்க்கும்போது எல்லாமே சாதகமாக இருக்குது. ஆனால் இந்த மாரகாதிபதி யாரு, பாதகாதிபதி யாரு, அவனுடைய திசா புத்தி நடக்குதா, இது ஒன்று பார்க்கணும்.
ம்.
இந்த ஜாதகத்தில் இதுவரையிலும் கண்டுபிடிக்க முடியாத, கண்டுபிடிக்காத ஏதேனும் தோஷங்கள் இருக்கிறதா, மற்றவர்கள் கூறாத.
ம்.
அப்போ அந்த தோஷங்கள் இருந்தால் அதற்கு நிவர்த்தி செய்து கொள்வதன் வழியாக இந்த ஜாதகத்திற்குரிய பலனை இந்த ஜாதகர் அனுபவிக்க முடியும்.
ம்.
முழுமையாக பார்க்கணுங்க. என்னன்னா பன்னிரெண்டு பாவகத்தையும் பார்க்கணும், ஒன்பது காரகத்தையும் பார்க்கணும், அவருடைய நிலைப்பாட்டினையும் பார்க்கணும். அப்படி பார்த்தால் மட்டும்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை, சுப வாழ்க்கையை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும், சங்கடத்தை தெரிந்து கொள்ள முடியும், அவர்களுக்குரிய வழியினை காட்ட முடியும்.
ம்.
எல்லாருக்கும் கடைசியாக ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா, உங்களுடைய நற்பலன்களை மட்டும் கேட்டுக்கொண்டு இருக்காதீர்கள்.
ம்.
ஒரே ஒரு கேள்வி வைங்க, எனக்கு சங்கடம் ஏதாவது வருமா?
ம்.
அதை தெரிந்து கொண்டாவே நீங்கள் எச்சரிக்கை ஆகிடுவீங்க. ஒரு உஷார் தன்மை தான்.
ம்.
அப்போ என்ன தோஷம் இருக்கு ஜாதகத்துல, இதற்கு என்ன கிரக பரிகாரம்? முதல்ல சொல்லுங்க, கிரக பரிகாரம். வீட்டில் உட்காந்து பண்ற பரிகாரம் கிடையாது. கிரக பரிகாரம், ஆலய பரிகாரம். அதற்கு எங்க போகணும், எந்த ஆலயத்திற்கு போகணும், என்ன பரிகாரம் செய்யணும், அதை மட்டும் கேட்டு தெரிந்து விட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் முடிந்த வரையில் சங்கடங்கள் இல்லாமல் நார்மலா போயிட்டு இருக்கும் வாழ்க்கை.
ம், ம். Okay sir. இந்த பதிவுல பாத்தீங்கன்னா வந்து நிறைய தகவல்கள் மக்களுக்கு பயனுள்ளதா நீங்க கொடுத்துருக்கீங்க. நிச்சயமா நேயர்கள் எல்லாரும் வந்துட்டு அவங்கவுங்க அஹ், சங்கடங்களுக்கு ஏத்த மாதிரி வந்துட்டு அவங்க வழிபாடு பண்ணுவாங்க அப்படிங்கிறது, பரிகாரங்களை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நிச்சயமா நம்புறேன். இதே மாதிரி வேற ஒரு பதிவுல மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி சார். நன்றி.
நிச்சயமா சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.